ரோகிணி அசிங்கப்பட்டு நிற்கிறத பார்க்குறதுக்கு யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணி இதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பும் அசிங்கப்பட்டு நிற்க போகிறாங்க. கூடிய சீக்கிரமே அது நடக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, அண்ட் இதுக்கப்புறம் வர்ற திங்கக்கிழமை எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, முத்து மீனா இவங்க தான் போட்டியில் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது ரிசல்ட் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ என்னென்ன போட்டி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தண்ணி குடம். ஸோ தண்ணி குடத்தை வந்து தலையில் தூக்கிட்டு போகணும். யார் வந்து கரெக்டாக தூக்கிட்டு போகிறாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் முக்கியமான விஷயம் நம்ம முத்து மீனா செய்கிறாங்க. ரோகிணி வந்து அசால்ட்டாக தண்ணி குடத்தை தூக்கிட்டு போகிறத பார்த்து இவங்களுக்கு மேலும் சந்தேகம் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரோகிணி மேலே ஆல்ரெடி சந்தேகம் அதிகமாக இருந்தது. இவங்க வந்து மலேசியாவில் பிறந்தே மலேசியாவில் வளர்ந்தே அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இவங்களோட ஆட்டிடியூடுக்கும் மலேசியாவுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்குதே அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாவுக்கு ஈக்குவலாக இவங்களும் அந்த குடத்தை தூக்கிட்டு இவங்க ரெண்டாவது வருவாங்க, மீனா வந்து ஃபர்ஸ்ட் போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக இவங்க குடத்தை தூக்கிட்டு போய் அவங்க நிற்கும் போது தான் மீனாவுக்கு ஒரு விஷயம் வந்து சந்தேகமாக இருக்குது. இது கண்டிப்பாக மலேசியா பொண்ணாக இருக்க வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு மலேசியாவுக்கும் இவங்களுக்கும் வந்து எந்த சம்மந்தமாக இருக்க அப்படின்றத சான்ஸே இல்லை அப்படின்ற மாதிரி மீனா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா ரோஹிணியோட ஆட்டிடியூடு தான். ஸோ இப்போ மீனாவுக்கு சந்தேகம் வந்தோடனே முத்துக்கிட்ட அந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறாங்க. அடுத்தடுத்து நடக்கிற ஒவ்வொரு போட்டியும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓரளவு அவங்க டீமுக்குள்ளே இருக்கிற சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் மனோஜ் ரோஹிணி இடையில சின்ன ஒரு பிரச்சனை இருந்தது. அதே மாதிரி முத்து மீனா இடையில ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. அதே மாதிரி அந்த பக்கம் ரவி சுருதி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. இப்படி எல்லா பிரச்சனையும் இந்த போட்டி அப்படின்றது வரும்போது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் ஜெயிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போராடணும் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தள்ளப்படுறதுனால அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போயிருது. பிரச்சனையை தாண்டி போட்டியில கவனம் செலுத்தி ரோஹிணி நீ இதை பண்ணி நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, அதே மாதிரி ரோஹிணியும் சரி மனோஜ் நம்ம பார்த்துக்கிடலாம், நம்ம தான் இந்த போட்டியில ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி ரோஹிணியும் மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் என்னங்க நம்ம தான் இந்த போட்டியில ஜெயிக்கணும், எந்த போட்டியிலையும் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி மீனா முத்து அவங்க ரெண்டு பேரும், சுருதி ரவி அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனை முடிவுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் பாட்டி இந்த போட்டிக்கு வர்றதுக்காக சம்மதம் சொன்னாங்க. சரி அந்த போட்டியில போய் பார்த்துருவோம், கண்டிப்பாக அங்கே போனால் அவங்களோட பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பாட்டி முடிவு பண்ணி தான் எல்லாரும் இந்த போட்டி கூட்டு வந்தாங்க. பாட்டி ஆசைப்பட்ட மாதிரியே இந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துருச்சு. சரிங்க, இப்போதைக்கு பிரச்சனை தானே முடிவுக்கு வந்திருக்குது. நாளைக்கு எபிசோடு திங்கக்கிழமை எபிசோடில் முழுக்க முழுக்க இந்த போட்டி இதில் ஜெயிக்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். அதை தாண்டி சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட நடக்காது. அதே மாதிரி ஸோ அது போக இங்கே தான் ரோஹிணி மேலே மீனாவுக்கு சந்தேகம் வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சது. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் ரோஹிணி மேலே நம்ம மீனா சந்தேகப்படுறாங்க. இவங்களை பார்த்தா நிச்சயமாக மலேசியா பொண்ணு மாதிரி தெரியலங்க, இவங்க யார் என்ன ஏது அப்படின்றத இவங்களோட பின்புலத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ தான் அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, என்னென்ன பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஏன்னா ரோஹிணியை சுற்றி நிறையா மர்மங்கள் இருக்குது. அந்த மர்மங்கள் மர்மமாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அது தெரிய வரும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா, அல்லது அந்த அந்த மர்மமே நம்ம குடும்பத்துக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது, நம்ம குடும்பம் உடையிறதுக்கு பிரியறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக சரி இருக்காது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த உண்மை என்ன மர்மம் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் நமக்கு நிறையா தகவல் கிடைக்கும் ரோஹிணியை பற்றி. ஸோ நம்ம சீக்கிரமே இந்த விஷயங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து மீனா திட்டம் போடுறாங்க. ஸோ வர திங்கக்கிழமை எபிசோடில் நடந்த விஷயங்கள் இவ்வளோதாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை எபிசோடில் இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டுட்டாங்க. அங்கிட்ட ஒரு பக்கம் வந்து அதை வந்து சரி பண்ணணும், அதை எப்படியாவது வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ ரோஹிணிக்காக ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அவங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு அப்புறம் நம்ம முத்து மீனா அவங்க எல்லாரும் மலேசியா போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் கூட எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட். ஏன்னா ரோஹிணி வந்து இப்படி ஒரு விஷயத்தை இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்கல. இப்போ நம்ம முத்து மலேசியாவுக்கு போகிறதுக்காக விசா அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்காக ஃபார்மை கொண்டு போய் அண்ணாமலைகிட்ட கொடுத்துட்டு, அப்பா இந்த நீங்கள் ஃபார்ம் அப்ளை பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணாமலை எதுக்குடா மலேசியா, திடீர்னு மலேசியாவில் எனக்கு யாரா இருக்கா, நீ மலேசியாவுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, ஏன்பா இப்படி சொல்கிற, யாருமே இல்லைன்னு, அதான் நம்ம ரோஹிணியோட அப்பா அங்கே தானே இருக்காரு, மலேசியாவும் நம்ம ஊர் தான்ப்பா, இப்படியெல்லாம் பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு விஷயத்தை வந்து அண்ணாமலை கிட்ட சொல்ல, அப்போ அண்ணாமலை எதுக்குடா அங்கெல்லாம் போக சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ முத்து ஒரு கதை சொல்கிறாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம இவ்வளோ நாள் வந்து நம்ம சம்மந்தி வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்காரு சரியா? ஸோ நீங்கள் அங்கே போகலை, அவரை பற்றின கேள்விகள் விசாரிக்கலை அப்படின்னா நிச்சயமாக அவரோட மனசு கஷ்டப்படும் இல்லையா, இவங்களுக்கு என்னாச்சு ஏயாச்சு, நான் இவ்வளோ நாள் வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிறேன், ஒரு தடவை கூட வந்து என்னை வந்து பார்க்கல, காசு மட்டும் அப்பப்போ கேட்டு வாங்கிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? நம்ம கண்டிப்பாக போகணும்ப்பா, போய் என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும், விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவ்வளோதாங்க ரோகிணிக்கு சப்தநாதமும் அடங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இது என்னடா புது பிரச்சனை, ஏன்டா எனக்குன்னே வருவீங்கடா, என்கிட்ட சலசம் பண்ணனே உங்கள் அப்பா ஆத்தா பெற்று விட்டுருக்காங்களடா அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட மைண்ட் வாய்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு ரோஹிணியோட அடுத்த திட்டம் பார்த்தீங்கன்னா இதை விட ரொம்ப மாசாக கொடூரமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த விஷயத்தை வந்து பிரேக் பண்ணணும், இவங்களை வந்து போக விடக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. சரிங்க, இப்போ வந்து இவங்க எல்லாரும் இப்படி வந்து டீமாக டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபார்மும் கிட்டத்தட்ட ஃபில் பண்ணியாச்சு. ஸோ யாருக்கும் இதில் வந்து எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. சரி, முத்து ஆசைப்படுறானே நம்ம போய் பார்த்துருவோம், அப்படி அங்கே என்னதான் இருக்குது, நம்மளும் மலேசியாவுக்கு ஒரு தடவை போய் ட்ரிப்பாக போயிட்டு வந்துருவோமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் முடிவு பண்ணி எல்லாரும் பக்காவாக ஸ்கெட்செல்லாம் போட்டாங்க. ஓகே நம்ம மலேசியா போகிறோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ ரோஹிணிக்கு உடுக்கெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ரைட்டு, இந்த பிரச்சனை எப்படியாவது முடிச்சு வைக்கணும், அதற்கு சரியான ஆள் மனோஜ் தான், மனோஜை கூப்பிட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை கூப்பிட்டு பேசுகிறாங்க. மனோஜ் மனோஜ் இங்கே வா, இப்போ வந்து இவங்க போகிறதுனால நமக்கு தான் அது பிரச்சனை, இவ்வளோ நாள் ஜெயிலுக்குள்ளே இருந்த வரைக்கும் நம்மளை யாருமே கண்டுக்கிடலை, இப்போ கொஞ்ச நாளில் ரிலீஸ் ஆகும் போகும்போது வர்றாங்க அப்படின்னா ஒருவேளை அவங்க சொத்துக்காக தான் வர்றாங்க, காசுக்காக தான் வர்றாங்க, பணத்தாசை தான் அவங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா நம்மளையும் தப்பாக நினச்சிருவாரு. அவங்கள தப்பாக நினச்சா அதை பற்றி நம்ம கவலையே கிடையாது, நம்மளையும் தப்பாக நினச்சிருவார் மனோஜ். இப்போ நம்ம போகிறது, அதாவது அவங்க எங்கள் அப்பாவை பார்க்கறதுக்கு போகிறது, அது நமக்கு தான் பிரச்சனை, நமக்கு கிடைக்க வேண்டிய பணம் வந்து கிடைக்காம போயிடும், நமக்கு நிறையா சிக்கல் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா கதையையும் ஒட்டு மொத்தமாக மனோஜ் தலைக்குள்ளே திரிச்சு மனோஜ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது மனோஜ், அவங்கள போக விடாமல் ஆக்குறது உங்களோட கடமை, உங்களோட பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ சொன்ன உடனே நம்ம மனோஜும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்றாரு, எல்லாரும் இங்கே வாங்க நான் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இந்த மாதிரி யாரும் இந்த வீட்டிலேருந்து மலேசியாவுக்கு போகக்கூடாது, ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அங்கே கொஞ்சம் மோசமாக இருக்குது, அதனால யாரும் போகிறத நான் விரும்ப மாட்டேன், போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம மனோஜ்.
அப்போது மனோஜ் கிட்ட வந்து எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் போகக்கூடாது, ஏன் மலேசியாவுக்கு போகிறோம், சரி அவங்க அப்பாவை பார்க்கல, ஏன் மலேசியாவுக்கு அவங்க அப்பா தான் இருக்காரா, அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக மட்டும்தான் நாங்கள் போகிறோமா? அப்படி கிடையாது. அவங்க அப்பா ஜெயிலுக்குள்ளே இருக்காரு அப்படின்னா சம்மந்தி அப்படின்ற முறையில் போய் நம்ம கேட்டு என்ன பண்ணுறாரு எது பண்ணுறாரு, நல்லா இருக்காரா, உடம்புக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு தான் வரணும். இதுதான் சரியாக இருக்கும். இது வந்து நீங்கள் சொல்கிறது நல்லா இல்லை மனோஜ், இது ரொம்ப தப்பாக இருக்குது, நல்லா யோசிச்சு பாருங்க, இப்போ நீங்கள் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு கதையை சொல்ல அவருக்கும் கொஞ்சம் உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. விஜயாவுக்கும் முத்துமீனா சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா சம்மந்தி இவ்வளவு நாள் ஜெயிலுக்குள்ளே இருக்காங்க, நம்ம போய் கண்டுக்கிடவே இல்லை அப்படின்னா என்ன நினைப்பாங்க, அது தப்பாக தானே நினைப்பாங்க. ஸோ அது ஒரு பிரச்சனையாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மனசில் இப்படி ஒரு விஷயத்த சொல்ல விஜயாவும் முடிவு எடுத்துட்டாங்க, நம்ம போகிறோம், போய் சம்மந்தியை பார்த்து பேசுகிறோம். ஏன்னா சம்மந்தி வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாரு, அதனால போய் நம்ம பார்த்து பேசிடுவோம். ஏன்னா நாளைக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா சொத்து பிரிக்கிற விஷயத்தில் எதுவும் பிரச்சனை வந்துருமோ, நமக்கு வந்து பணம் கிணம் வராதோ, நம்ம யாருன்னே தெரியாது அப்படின்னா நமக்கு எப்படி பணம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இவங்களோட மைண்ட் தாட்லாம் பார்த்தீங்கன்னா அவரை பார்க்க போகிறது கிடையாது, இவருக்கு வந்து பணம் வரணும். ஸோ பணப்பேய் அந்த விஜயான்றது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை முடிவுக்கு வரணும் அப்படின்னா போய் நம்ம ரோஹிணியோட அப்பா பார்த்து நம்ம பேசினாதான் நம்ம யார் என்ன ஏதுன்னு தெரியும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நீங்கள் யாருன்னே தெரியாதுமா, நீங்கள் தான் சம்மந்தி அப்படின்றது கூட அவருக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் போய் நம்ம தான் எடுத்து சொல்லணும், நான் தான் உங்கள் சம்மந்தி, ரோஹிணி உங்கள் மக இருக்காளே அவளோட நான் தான் மாமியார் அப்படின்ற விஷயத்த சொன்னாதான் அவருக்கும் தெரியும். அப்போ தான் அவர் நமக்கு உதவி பண்ணுவார். நம்ம எந்த ஒரு விஷயமுமே சொல்லாமல் அவரால் நமக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்புமா. ஸோ அதனால நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, நம்ம போகிறோம் போய் பார்த்து பேசணும் அப்படின்ற மாதிரி முத்தி ஏற்றி விட இப்போ விஜயாவுக்கு உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரைட்டு, இவங்க சொல்றது சரியாக தான் இருக்குது, நம்ம போய் ஒரு எட்டு அவரை பார்த்துட்டு வந்துடுமே அப்படின்ற மாதிரி விஜயாவும் முடிவெடுத்துட்டாங்க. ஸோ இப்போ அவங்கள பார்க்கறதுக்காக மலேசியா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நிற்கிறாங்க. அப்போ ரோஹிணிக்கு ஒரு விஷயம் தோணுது. என்ன தோணுது அப்படின்னா, ஒரு கோட்டு பக்கத்தில் இன்னொரு கோடு, அதாவது இன்னொரு கோடு பெரிய கோடாக போட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து சின்ன பிரச்சனையாயிரும். அப்போ இவங்களுக்கு இதை விட ஒரு பெரிய பிரச்சனை, இப்போ மலேசியா போகிறது தான் முக்கியமா அப்படின்றத விட ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அவங்க யாரும் மலேசியா போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மைண்டில் வர்றது முதல்ல அண்ணாமலை தான். முதல்ல அண்ணாமலைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருதி ஒரு முறை அந்த ரூம் ஸ்ப்ரே, அதாவது கொசு மருந்து அடிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜன்னலெல்லாம் மூடி கொசு மருந்து அடிச்சு விட்ருவாங்க. அப்போ அண்ணாமலைக்கு வந்து மூச்சு திணறல் வந்துடும். ஏன்னா அவருக்கு ஏற்கனவே இப்போ தான் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால அவருக்கு வந்து மூச்சு திணறல் வந்துடும். ஸோ அதனால அந்த ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. இதனால அண்ணாமலையோட உயிர் போனாலும் அதை பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லை. ஆனால் அவங்க மாட்டக்கூடாது அப்படின்றதுக்காக என்னென்ன கேவலமான விஷயங்கள்லாம் அந்த உலகத்தில் இருக்குதோ அந்த எல்லா கேவலமான விஷயங்களையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த விஷயம். இந்த விஷயத்தை மட்டும் அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக முத்துவுக்கு கண்டிப்பாக ரோஹிணி மேலே தான் சந்தேகம் வரும். ஏன்னா ஒரு தடவை சுருதி வந்து பண்ணினாங்க, அது தப்புன்னு அவங்க வந்து ஓகே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் ரோஹிணி அப்படி கிடையாது. அப்போது அழகாக அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்க, ரோஹிணி தான் அந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ ரோகிணி மாற்றுறதுக்கான வழிகள் இல்லைனாலும் இந்த வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அவங்க வந்து இப்போ தடுக்க போகிறாங்க. இவங்க மலேசியா போகிற பிளான் வந்து அழகாக அவங்க பிளான் பண்ண மாதிரி தடுக்க போகிறாங்க. அண்ணாமலைக்கு பிரச்சனை அப்படின்றதுனால மலேசியாவுக்கு அடுத்து இவங்களால போக முடியாது, இதுக்கப்புறம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அப்போது இதை யார் பண்ணுனா அப்படின்றது நல்லாவே தெரியும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரோகிணியோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது இவங்களுக்கு தெரிய வந்துடும். தெரிய வந்ததுக்கப்புறம் தாங்க கதையே சூடு பிடிக்க போகுது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அண்ணாமலைக்கு இப்படி ஒரு ஆபத்தை ஏற்படுத்தினாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க எப்படியாவது ரோகிணியை காலி பண்ணணும் அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ரோகிணி இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வீட்டில் உள்ள எல்லாருக்குமே பிரச்சனை, அவள் பாட்டக்கூடாது, அவள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவா அப்படின்றதுனால நம்ம முத்து மீனா சேர்ந்து இதுக்கப்புறம் ஒரு சூப்பரான சம்பவம் பண்ண போகிறாங்க. ரோஹிணி என்ன ஏது அவளை பற்றி ஏ டு இஜெட் வந்து எல்லா விஷயத்தையும் கலெக்ட் பண்ணணும், அதுக்கு முக்கியமாக வித்யாவை பிடிக்கணும், வித்யாவை கடத்தினா கூட நிறையா விஷயங்கள் நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து இவங்க செய்ய போகிற சம்பவங்கள் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்று ஏற்படுத்த போகுது அந்த குடும்பத்தில். ஏன்னா அந்த குடும்பமும் ரொம்ப ஒரு மாதிரி சோகமாக தான் போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதனால இனி நடக்க போகிற ஒவ்வொரு சம்பவமும் பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான சம்பவமாக தான் இருக்க போகுது. இனி ரோஹிணி மாற்றுறது மட்டும்தாங்க நம்மளோட குறிக்கோள் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதுதாங்க இதுக்கப்புறம் ஹைலைட்டான விஷயம். ரோஹிணி மாட்ட போறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எப்படி மாட்டுவாங்கன்னா முத்து மீனா கிட்ட மட்டும்தான் மாட்டுவாங்க. இவங்க ரெண்டு பேரை வச்சு தான் ரோஹிணி வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, என்னென்ன சேட்டைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடாக இருக்கும். சரிங்க, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கதிர் பிரச்சனை நாளுக்கு நாள் அந்த பிரச்சனை வந்து தனியாக போய்கிட்டு இருக்குது. அது முப்பது லட்ச ரூபா இல்லையா, ரொம்ப நாளைக்கு வந்து ஷோரூமே காட்டலை. ஸோ இப்போ மறுபடியும் ஷோரூமில் இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஷோரூமில் என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த முப்பத்தேழு லட்ச ரூபா சாரி இருபத்தேழு லட்ச ரூபா ப்ளஸ் வந்து இவங்க அட்வான்ஸ்னு கொடுத்த ஒரு மூணு லட்ச ரூபா சேர்த்து மொத்தமாக முப்பது லட்ச ரூபாய் ஆட்டை போயிட்டான் கதிர். அதை வந்து தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்றது அது ஒரு கான்செப்டாக போய்கிட்டு இருக்குது. இப்போ போலீஸ் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்கி அவனோட ஃபோட்டோவை எடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஃபோட்டோவை இப்போ நம்ம ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய் சிட்டிட்ட கொடுக்குறாங்க. சிட்டி, இதுதான் அவனோட ஃபோட்டோ, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, நீ அறுபதாயிரம் கேட்ட, நான் கூட ஒரு நாற்பதாயிரம் போட்டு நான் உனக்கு ஒரு லட்ச ரூபா தரேன், நீ எப்படினாலும் அவன் எங்கே இருக்கிறான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்றத கண்டுபிடிச்சி என்கிட்ட சொல்லணும். அது மட்டும் கிடையாது, அவன்கிட்ட இருக்கிற பணத்தை ரெக்கவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், இவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடு, எவ்வளோ பெரிய கேவலமானவன் அப்படின்றது இவங்களுக்கு இப்போ வரைக்கும் கொஞ்சம் கூட தெரியல. ஏன்னா அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அவனுக்கு இதை விட கூட கொஞ்சம் பணம் கிடைக்குது அப்படின்னா அவன் என்ன பண்ணுவானா, அவன் கூட கதிர் கூடயே டைப் வச்சுக்கிடுவான். என்ன கதிர், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உன்னை கண்டுபிடிக்கணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம், ஸோ எங்களுக்கு வந்து அதுக்கு தான் பணம் கொடுத்துருக்காங்க, நீ என்ன பண்ணுற அப்படின்னா உனக்கு கிடைச்ச பணத்தில் எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் மட்டும் எடுத்து வை, அப்படி நீ எடுத்து வச்ச அப்படின்னா நான் வந்து உன்னை பார்க்கவே இல்லை, உன்னை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லி சமாளிச்சிருவேன், அதுக்கு நீ என்ன பண்ணணும் அப்படின்னா எனக்கு இவ்வளோ அமௌண்ட் தரணும் அப்படின்ற மாதிரி ரோஹிணி வந்து சிட்டி வந்து இப்படி ஒரு டிமாண்டை வைக்கிறான். சரி, கதிர்க்கு வந்து அதுதான் சரின்னு படுது. ஏன்னா கண்டிப்பாக போனால் மொத்தமாக போயிடும், முப்பது லட்ச ரூபா போயிடும், அதுக்கு பதில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா போகிறது பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிட்டிக்கிட்ட அந்த அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு அவன் எஸ்கேப் ஆக போகிறான். இது ரோகிணிக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. ஏன்னா ரோகிணி வந்து ஏதோ சிட்டி வந்து யோக்கியமானவன், அவன் பெரிய ஆளு, அவன் கண்டிப்பாக நம்மக்கிட்ட உண்மையை சொல்லுவான் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. சிட்டி எவ்வளோ பெரிய ப்ராடு, என்னென்ன சேட்டைகள் பண்ணிக்கிட்டு இருக்கான், என்னென்ன விஷயங்கள்லாம் இதுக்கப்புறம் பண்ண போகிறான் அப்படின்றது அவங்களுக்கு வந்து இப்போ தெரியாது. நிச்சயமாக அது தெரிய வரும்போது அவங்க ரொம்பவே வருத்தப்படுவாங்க. வருத்தப்பட்டு தான் ஆகணுங்க. ஏன் அப்படின்னா சிட்டியை தான் இவ்வளோ தூரத்துக்கு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவன் எவ்வளோ பெரிய ப்ராடு அப்படின்னா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது தினேஷ் தட்டி தூக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டாங்க. அப்போ நம்ம சிட்டி என்ன பண்ணாப்புல அப்படின்னா தினேஷ் கூடயே கூட்டணி வச்சுக்கிட்டு ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கி ஆளுக்கு ஒரு லட்ச ரூபாய் பிரித்து வச்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லவன் அவன். ஸோ அவங்க கூட தான் இவங்க கூட தொடர்பு வச்சுருக்காங்க, கூட்டணி வச்சு இவங்கிட்ட இவனை ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி இவங்கிட்ட பொறுப்பு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. அங்கே இருக்காங்க நம்ம ரோஹிணி. ரோஹிணியோட எண்ணம் என்ன அப்படின்னா முத்து கூட கண்டிப்பாக கண்டுபிடிக்க கூடாது, எனக்கு வந்து சிட்டி கண்டுபிடிக்கணும் அப்படின்றது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இவங்க அறுபதாயிரம் செலவழிச்சாலும் வந்து பரவாயில்லையா, அதை வந்து முத்து கண்டுபிடிக்க கூடாதான். இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? முத்து வந்து பணம் கேட்க போறாரா? கிடையாது. தன்னோட அப்பாவோட காசு காணாம போயிருக்கே அப்படின்னு சொல்லி அவர் தேட போறாரு. அவர் வந்து எனக்கு அறுபதாயிரம் வேணும், நான் தானே கண்டுபிடிச்சு கொடுத்தேன், எனக்கு இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க போறது கிடையாது. ஆனால் அதை கூட நம்ம ரோகிணியால ஏற்றுக்கவே முடியல. இவன் எப்படி அந்த காசை கண்டுபிடிக்கலாம், இவன் கண்டுபிடிச்சா சொல்லி காட்டுவானா? ஏன் இவங்க எந்த விஷயத்தையும் சொல்லி காமிச்சதே கிடையாது. நம்ம முத்து மீனா மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் சொல்லி காட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாருங்களேன் இவங்களோட எண்ணம் எப்படியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதனால தாங்க நம்ம ரோஹிணி வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் தோக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா இவங்க மட்டும்தான் காரணம். இவங்களோட எண்ணம், இந்த கேவலமான இந்த எண்ணம் இருக்கு இல்லையா, இதுதாங்க இவங்க முழுக்க முழுக்க தோக்கிறதுக்கான ஒரு முக்கியமான எண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இவங்க தோக்கிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் இவங்க பண்ற விஷயங்கள் அவங்க தோல்விக்கான ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஸோ நிச்சயமாக இனி அடுத்தடுத்து அவங்க தோக்க தான் போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இனி செம்மையான சம்பவங்கள்லாம் இருக்குதுங்க. நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு, எதிர்பார்க்காத திருப்புமுனைகள், இனி அடுத்தடுத்து அவங்க மாட்ட போகிறதுக்கான நேரம், இப்படி பல விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இனிமேல் ரோஹிணி ஒவ்வொரு செகண்டும் பயந்துக்கிட்டே தான் அவங்களோட வாழ்க்கையை வந்து நடத்தணும். இங்கிட்டு பார்த்தா தினேஷ் பிரச்சனை, இந்த பக்கம் பார்த்தா சிட்டி பிரச்சனை. ஏன்னா இப்போ தினேஷ் வந்து எல்லா உண்மையும் சிட்டிக்கிட்டேயும் சொல்லிட்டான். அவனை நான் ஏன் மிரட்டுறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரோஹிணி எதற்காக மிரட்டுறான், ரோஹிணி என்னென்ன தப்பு பண்ணியிருக்கா, ரோஹிணி என்ன என்னென்ன பிராடுத்தனம் பண்ணியிருக்கா, ரோஹிணி அந்த வீட்டுக்குள்ளே இருந்து என்ன குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்ற முதற்கொண்டு எல்லா விஷயத்தையும் அவன் போட்டு உடச்சிட்டான். அப்போது தினேஷ்க்கு வந்து அவனுக்கு வந்து பணம் கிடைச்சா போதும். ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ ரோஹிணி கிட்ட இருந்து அப்பப்போ கறந்துக்கிட்டு அவன் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கணும், அதுதான் அவனோட எண்ணம். சிட்டிக்கும் இப்போ அதே எண்ணம் வந்துருச்சு. சிட்டியும் சேர்ந்து நம்ம ரோஹிணியை மிரட்ட போறான். இதுதாங்க ரோஹிணிக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய தண்டனைன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொருத்தரையும் ஏமாத்தி வீட்டுக்குள்ள உள்ள எல்லாரும் ஏமாத்திருக்காங்க. ஏ டு இஜெட், விஜயாலேருந்து அண்ணாமலையிலேருந்து முத்து, மீனா, ரவி, சுருதி, ஸோ மனோஜ் உட்பட எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க. இவங்க இந்த இவ்வளோ ஏமாத்திருக்காங்க இல்லையா, இதுக்கு எல்லாத்துக்கும் பலன் அவங்களுக்கு கிடைக்கணும். அவங்க அனுபவிக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு கஷ்டமும் ஸோ அதெல்லாம் நம்ம கண் கூட பார்த்து ரசிப்போம். ஏன்னா நாளைக்கு மனோஜுக்கு உண்மை தெரிஞ்சால் அவரே அடித்து துரத்துவார், போடி முதல்ல, நீ எதுக்கிட்டு இங்கே இருக்க, உன்னை யாருடி இங்கே வர சொன்னது அப்படின்னு சொல்லி அவரே ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பார். ஸோ அந்த மாதிரி கேள்வி கேட்டால் நிச்சயமாக ரோஹிணியால் பதில் சொல்ல முடியாது. இப்படி பல சிக்கல்கள் பல சூழ்நிலைகளுக்கு இடையில தான் நம்ம ரோஹிணி மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கிறதுக்கான வழி எங்கேயுமே கிடையாது. கண்ணு கண்ண தூரம் வரைக்கும் கிடையவே கிடையாதுங்க. ஸோ அவங்க இதுக்கப்புறம் சிக்கி சின்ன பின்னமாகி ரோ மிதி வாங்கி அதி வாங்கி ஸோ நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ ரோஹிணிக்கு அவங்களோட லைஃப்பில் என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்தோமோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ நம்ம கண் முன்னாடி நடக்க போகுதுங்க. இன்னும் ஒன்று ரெண்டு மாதம் தாங்க ரோஹிணியை பற்றின விஷயங்கள் எல்லாமே வெளியே வரது போகுது. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம முத்து மீனா தான். இவங்க தாங்க ரோஹிணி யார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட நோக்கம் என்ன, அவங்க என்னென்ன சேட்டைகள்லாம் இது வரைக்கும் செஞ்சுருக்காங்க அப்படின்றத எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் எடுத்து இவங்க இப்போ வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இவங்க மட்டும் இந்த விஷயத்தை இப்போ செய்யலை அப்படின்னா இன்னும் இந்த விஷயம் வந்து வெளியவே வந்திருக்காது. ஸோ என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஸோ கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளும் நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் யார் மூல காரணமாக இருக்கா? நம்ம ரோஹிணி தான். ஆனால் இன்னும் விஜயா அவங்கள மட்டும் தலையில தூக்கி வச்சு ஆடுறத ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா சுருதியையும் இப்போ தண்ணி தெளிச்சு விட்டாங்க. சுருதி எதுக்கெடுத்தாலும் இவங்களை எதிர்த்து பேசுகிறாங்களா? எதிர்த்து பேசலை, நியாயமாக பேசுகிறாங்க, நியாயமான கேள்வி கேட்குறாங்க. அந்த நியாயமான விஷயத்த நம்ம சுருதி கேட்குறதே அவங்களால ஏற்றுக்க முடியல. இவங்களுக்கு யார் ஜால்ரா போடுறா, இவங்க சொல்கிறது யார் சரின்னு சொல்கிறாவோ அவங்கள மட்டும்தான் இவங்க வந்து முக்கியமாக அவங்க தான் சரி அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எது எப்படியுங்க இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்க போகுது. இது வரைக்கும் நம்ம பார்க்காத பிரச்சனைகள், இது வரைக்கும் நம்ம சமாளிக்க நம்ம எதிர்பார்க்காத பிரச்சனைகளாக இதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையில் நடக்க போகுது. ஸோ எது எப்படியோங்க ரோகிணி மாற்றுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் இப்போவாது நடந்துச்சே அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா ரோஹிணி என்னென்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன சேட்டைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரவி சுருதி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சண்டைகள் வந்திருந்தாலும் இதுக்கப்புறம் இவங்க வந்து சண்டை போடக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. அதே மாதிரி முத்து மீனா இதுக்கப்புறம் நீங்கள் குடிக்கவே கூடாது, இனிமேல் குடிச்சா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முத்தும் சத்தியம் பண்ணிட்டார், இனிமேல் சத்தியமாக நான் குடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த சத்தியம் வந்து பல தடவை மீனா மேலேயே பண்ணிட்டாரு. இது புதுசாக ஒரு சத்தியம் அப்படின்னு கூட சொல்லலாம். பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று அப்படின்ற மாதிரி தான் இதையும் சேர்த்து ஒரு சத்தியத்தை போட்டு விட்டாரு. ஏன்னா பல சத்தியம் பண்ணியிருக்காரு இல்லையா, அப்போ அது வந்து அதில் ஒன்று இவருக்கு வந்து பெருசாக எதுவும் தெரியாது, அதுலயும் இது ஒரு சத்தியம் அப்படின்ற மாதிரி தான் கடந்து போக வேண்டியது இருக்குது. ஆனால் மீனா அந்த சத்தியத்தெல்லாம் நம்பலை. ஏங்க நீங்கள் இதுக்கு முன்னாடி என்கிட்ட எத்தனை தடவை சத்தியம் பண்ணீங்க தெரியுமா, குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திரும்பவும் அதே விஷயத்தை தான் நீங்கள் பண்ணுறீங்க, குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே பஞ்சாயத்து, இங்கே அதுதான் பிரச்சனை. ஸோ இது எப்படி எப்படியுங்க நம்ம ரோகிணி மாட்ட போகிறாங்க சீக்கிரமே. ஆனால் இப்போதைக்கு மாட்ட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒன்று ரெண்டு மாதம் ஆகும் அவங்க மாட்டுறதுக்கான எல்லா வழிகளையும் திறந்துருக்குது. நிச்சயமாக இனி அடுத்தடுத்து நடக்க போகிற சம்பவம் அவங்களுக்கு வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கூட அவங்க வந்து யோசிச்சிருக்க மாட்டாங்க, நம்மளை சுற்றி இவ்வளோ சதிவலைகள் நம்மளை சுற்றி மீனா முத்து பின்னிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னும் அவங்க வந்து மீனா முத்துவை பற்றி அவங்க முழுசாக புரிஞ்சுக்கிடல. இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்ற அசால்ட்டு ஒரு திமிரு, இவங்களால நம்ம என்ன பண்ண முடியும், இவங்க வந்து நம்மளை நெருங்குறது கூட தகுதி கிடையாது அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கிடையாதுங்க, இதுக்கப்புறம் தான் தரமான சம்பவமே இருக்குது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தான் இந்த எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் சூப்பராக போய்கிட்டு இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இனி அடுத்தடுத்து நடக்க போகிற சம்பவங்களும் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும் அப்படின்றது நம்ம நல்லா இருக்கும், நல்லாவே தெரியும். சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயாவோட கதைக்கு வருவோம். நம்ம ஏன்டா ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க வந்து ஜால்ரா போடுறாங்க. விஜயாவுக்கு வந்து அது புரிய மாட்டேங்குது. ரோஹிணி வந்து ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்கா. மீனா வந்து எப்பயுமே ஜால்ரா போட மாட்டாங்க, மரியாதை கொடுப்பாங்க. சுருதி வந்து அப்படி கிடையாது. சுருதி வந்து ரெண்டு பேரை விட ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர். அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்வாங்க. ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டிய இடத்துல ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, மற்றபடி நார்மலாக தான் அவங்க இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது சுருதி வேற ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக சுருதியை இவங்க ரெண்டு பேர் கூட ஒப்பிடவே முடியாது. ஏன்னா சுருதி வந்து எப்பயுமே சரியான நியாயமான நேர்மை பக்கம் தான் அவங்க நிற்பாங்க. அவங்களுக்கு தெரியாமல் சில விஷயங்கள் தப்பாக பண்ணுவாங்களே தவிர்த்து அதை தாண்டி அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அந்த விஷயங்களை மட்டும்தான் அவங்க பேசுவாங்க, சொல்லுவாங்க, செய்வாங்க. ஸோ கரெக்டாக இருக்கும். இப்போ வரைக்கும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இனி இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் அவங்க பண்ண போகிறாங்க. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க. இனி அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இன்னும் பயங்கரமான முக்கிய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்ல சொல்ல செம்மையாக இருக்கும். ரோகிணியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பயங்கரமான பிரச்சனைகள்ல அவங்க சிக்க போகிறாங்க. அதுதான் சிட்டி. ஸோ சிட்டி கிட்ட தான் அவங்க இதுக்கப்புறம் சிக்க போகிறாங்க. ஏற்கனவே தினேஷ் வேற நிறையா பிளான் பண்ணி காசு பிடுங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி தான் இதுக்கப்புறமும் நடக்க போகுது. ஸோ சூப்பராக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட பிளான் வந்து என்றைக்குமே நடக்காது, ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அதே மாதிரிங்க நம்ம மீனா முத்து அவங்க பண்ணதுலேயே ஒரு முக்கியமான சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை இந்த விஷயத்த சொல்லலாம். இவ்வளோ நாள் வரைக்கும் அவங்க ரொம்ப பொறுமையாக தான் இருந்தாங்க. ரோகிணி விஷயத்தில் அவங்க பெருசாக இன்வால்வ் ஆகாமல், ரோகிணி விஷயத்தில் அவங்க தலையிடாமல் தான் இருந்திருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அப்படி இருக்கணும் அப்படின்ற அவசியம் அவங்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு தான் அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்க போகுது. அதே மாதிரி இன்னும் நடக்க போகிற ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்க போகுது. அதை தான் நம்ம இதுக்கப்புறம் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முத்து மீனா இதுக்கப்புறம் ரோகிணி மேலே சந்தேகம் வந்து அவங்க வந்து எடுக்க போகிற ஆக்ஷன் ஒவ்வொன்றுமே இடி மாதிரி இருக்க போகுது. ஏன்னா அவங்களுக்கு இதுக்கப்புறம் வந்து ரோகிணி நம்ப மாட்டாங்க, யாருமே நம்ப மாட்டாங்க. முத்து மீனாவுக்கு சின்ன சின்ன சந்தேகம் இருந்தாலும் இதுக்கப்புறம் அதை கன்ஃபார்ம் பண்ணி தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ண போகிறாங்க. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் எபிசோட் சூப்பராக போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் இதை விட ரொம்ப நல்லா போக போகுது அப்படின்னு சொல்லலாம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.